நீண்ட தினம் இந்த காவல்துறை விசாரிக்குது காவல்துறை விசாரித்து மேரை கைது செய்யல மேயருடைய கணவரை கைது செய்கிறாங்க இதுக்கு யாரு பொறுப்பு மேரு தானே பொறுப்பு மேருடைய கணவரை கண்துழைப்புக்காக இன்றைக்கு கைது பண்ணியிருக்கிறாங்க அவர் மீது சரியான பதிவு செய்யல வழக்கு ஒரு சாதாரண செக்ஷன்ல போட்டு அவரை கைது செஞ்சு சிறையில் அடைச்சி மக்கள் எதிர்ப்பை குறைப்பதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை திராவிட முன்னேற்ற கழக அரசு நடத்திருக்கின்றது உண்மையிலேயே ஊழல் செய்கின்றவள் இந்த மாநகராட்சியுடைய மேயர் அவரை ஏன் இன்னும் பதவியில தொடர வச்சுட்டு இருக்கிறீங்க இதுல என்ன மர்மம் இருக்குது ஏதோ மேலிடம் வரைக்கும் பிரச்சனை இருக்க மாட்டேங்குது அதனாலதான் இன்னும் மேயர் மீது எந்த நடவடிக்கை ஆக மதுரை எடுக்கிறாங்க ஊழல் செய்தது இந்த திமுக கட்சியை சேர்ந்த மண்டல குழு தலைவர் மேயர் சம்பந்தப்பட்ட பல அதிகாரிகள் என்பதை நிருபணம் ஆகிட்டு இது விசாரிக்கிறதே திமுக அரசாங்கம்